வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சோசியல் மீடியாலையும் சினிமா வட்டாரத்திலையும் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயம் jananayagan படத்தோட censor சிக்கல் தான். ஒரு வழியா இந்த படத்துக்கு ஏன் சர்டிபிகேட் தரலைன்னு censor போர்டு கோர்ட்ல விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக படக்குழு இவ்வளவு கஷ்டப்படணுமா? amaran படத்துல சிவகார்த்திகேயன் டீம் எப்படி பிளான் பண்ணாங்க, இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். என்னதான் பிரச்சனை ஜனநாயகனுக்கு? jananayagan படத்துல பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட சீருடைகள், லோகோக்கள் இதையெல்லாம் அப்படியே பயன்படுத்தியிருக்காங்களாம். இதனாலதான் தணிக்கைத்துறை இதை ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க. படை வீரர்களோட அடையாளங்களை பயன்படுத்தும் போது சில விதிமுறைகள் இருக்கு அப்படிங்கிறதா censor போர்டோட வாதம். இது புதுசான விஷயம் இல்லை, வழக்கமான நடைமுறை தான். இப்ப ரீசெண்டா வந்த amaran படத்தை எடுத்துக்கோங்க. அந்த படத்துலயும் ராணுவ உடைகள், அடையாளங்கள் எல்லாம் ரொம்ப துல்லியமா இருக்கும். ஆனா அவங்களுக்கு எந்த சிக்கலும் வரல. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பாதுகாப்பு அமைச்சகத்துக்கிட்ட முறையா அனுமதி வாங்கி நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட், அதாங்க என்ஓசி வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம படம் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ராணுவ வீரர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் போட்டு காமிச்சாங்க. இதுதான் ஒரு புத்திசாலித்தனமான அணுகுமுறை. இப்படி ஒரு முன்னுதாரணம் இருக்கும்போது jananayagan டீம் ஏன் இதை பண்ணல அப்படிங்கிறதான் ஆச்சரியமா இருக்கு. சினிமால ஆர்மி சம்பந்தப்பட்ட காட்சிகள் இருந்தா அதை எப்படி கையாளணும்னு ஒரு வழிமுறை இருக்கு. முன்னாள் ராணுவ அதிகாரியான மேஜர் ரவி சார் இப்ப சினிமாவுல ஆலோசகரா இருக்காரு. மணிரத்னம், கமலஹாசன் போன்ற ஜாம்பவான்கள் கூட படம் எடுக்கும் போது இவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. படம் எடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு போட்டு காமிச்சு ஏதாவது தப்பு இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் சென்சாருக்கே போவாங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட்டோட அட்வைஸை jananayagan டீம் எடுத்திருந்தா இன்னைக்கு கோர்ட் படி ஏற வேண்டிய அவசியம் வந்திருக்காது. நூறு கோடி ஐநூறு கோடி செலவு பண்ணி படம் எடுக்கிறது மட்டும் பெருசு இல்லைங்க. அந்த படத்தோட சட்டப்பூர்வமான விஷயங்கள்ல எவ்வளவு கவனமா இருக்குங்கிறதான் முக்கியம். ஒரு சின்ன டெக்னிக்கல் விஷயத்துல கூட இவ்வளவு அசால்ட்டா இருந்தா படத்தோட மற்ற விஷயங்கள்ல இயக்குனர் எவ்வளவு மெனக்கெட்டு இருப்பாருங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? இங்கதான் இயக்குனர் கோட்டை விட்டுருக்காரு. உங்களுக்கு என்ன தோணுது? சினிமா எடுக்கும்போது இந்த மாதிரி சட்ட சிக்கல்களை தவிர்க்க படக்குழுவினர் இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணுமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.